அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. நம்ம Astro Bala Vellore academy மூலமாக ஜாதக ஆய்வு மீட்டிங் நடந்துகிட்ருக்கு. இது வந்து ஏறக்குறைய 3-4 மாதமாக நடக்குது. இதுக்கு வந்து நிறைய மக்கள் வந்து மாணவர்கள் வந்து முக்கியமாக வந்து ஜோதிட மாணவர்கள் வந்து நிறைய விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. இதை கண்டினியூஸாக இன்னும் கொஞ்சம் டைம் இன்க்ரீஸ் பண்ணுங்கள் சார், அது பண்ணுங்கள் சார், இது பண்ணுங்கள் சார்னு. அதனால தான் ஒரு ஸ்பெஷல் ஜாதகத்தை ஆட் பண்ணிங்கோ அப்படின்னாங்க. அதனால தான் கடந்த 2 வாரமாக ஸ்பெஷல் ஜாதகத்தை ஆட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் வீக் ஆட்டிசம் குழந்தையை பார்த்தோம். செகண்ட் வீக் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டு ஜாதகத்தை பார்த்தோம். இந்த ஆய்வு பண்ணும்போது எது வேணாலும் டேமேஜாக கூட பேசுவோம். ஏன்னா இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னா நாளைக்கே பெரிய அடிபடுவேன் உதப்படுவேன்னு கூட சொல்லுவோம். அதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது. பயப்படாமல் இருந்தால் தான் இந்த ஜாதக ஆய்வில் வரணும். ஏன்னா இப்போ திடீர்னு 10 ஜோதிடர்கள் இருக்காங்க. ஒரு ஜோதிடர் ரொம்ப நல்லா சூப்பராக இருப்பான்னு, ஒரு ஜோதிடர் அவ்வளோதான் நீ தொலைஞ்ச இதோட அவுட்டு நீ அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. ஸோ ரெண்டுத்துக்கும் வந்து மேனேஜ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி வந்து உங்களுக்கு இருக்கணும். இருந்தால் தான், அதுக்காக தான் ஜோதிடம் தெரிஞ்சவங்க மட்டும்தான் வரணும்னு சொல்கிறது இதில். அப்போ தான் அவங்களுக்கு வந்து இந்த ஆய்வினுடைய அறிக்கையெல்லாம் கரெக்டாக புரிஞ்சிக்க முடியும். ஜோதிடம் தெரியாமல் வெறும் பலன் பார்க்குறவங்க வந்து தனிப்பட்ட முறையில் பலன் பார்த்துக்கலாம். இது வந்து என்னென்னா ஜோதிடம் தெரிந்தவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் அவங்களுடைய நாலேஜை என்ரிச் பண்ணிக்கிறதுக்காக இது ஏற்படுத்தப்பட்ட ஒரு பெரிய ப்ரோக்ராம் இது.